இன்னைக்கு சீமான் அண்ணனுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிருவோம். வாழ்த்து சொல்கிற அளவுக்கு வயசு இல்லாமல் இருந்தாலும் மனசு இருக்குது. சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். இன்று போல் என்றுமே தனித்து தனித்துவமான சீமான் இப்படித்தே அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருக்காங்களா, அதே மாதிரி காலம் முழுக்க ஆயுசு நீடோடி வாழ வாழ்த்துக்கள் சொல்லிக்கிருவோம். சீமான் அண்ணன் கடந்து வந்த பாதை மிக கடுமையான பாதை. அதெல்லாம் நம்ம யோசிக்க கூட முடியாது. யோசிச்சாலே மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம். நானும் நிறையா வாட்டி யோசிச்சு, அப்பா இவ்வளோ கஷ்டத்தை எப்படி இவங்களாம் தாங்கி வந்தாங்கன்னு நானே ஒரு தடவை நிறையா தடவை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி ஒரு கஷ்டமான பாதையை தான் சீமான் அண்ணன் கடந்து வந்திருக்காங்க. சீமான் அண்ணன் திரைத்துறையில் சாதாரண ஒரு இயக்குனராக இருந்து திரைத்துறையில் பயணித்து அதுக்கப்புறம் தலைவரை சந்தித்த பிறகு தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தமிழருக்காவண்டியும் தமிழ் மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைக்காக போராடி பல வழக்கு சந்தித்து சிறைக்கு போய் அங்கேருந்து மறுபடியும் வெளியே வந்து கட்சி ஆரம்பித்து தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து அதுக்காக வேண்டி சீமான் அண்ணன் பண்ணாத போராட்டம் கிடையாது, பார்க்காத பிரச்சனையும் கிடையாது. சீமான் அண்ணன் இடத்துல வேற யாரும் இருந்தால் இப்போ அவங்க எங்கே இருப்பாங்கன்னே காணாமல் போயிருப்பாங்க, எங்கே இருப்பாங்கன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சும் சீமான் அண்ணன் இப்போ பட்ட கஷ்டம் மாதிரி இந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் கஷ்டப்பட்டதும் கிடையாது, உறுதுணையாக நின்றதும் கிடையாது, மக்கள் பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி போராடுனதும் கிடையாது. இது ஒரே ஆளுதான் மக்கள் பிரச்சனைக்கு, பொதுமக்கள் பிரச்சனைக்கும் சரி, இயற்கை சார்ந்தும் சரி, விலங்குகள் சார்ந்தும் சரி, விவசாயம் சார்ந்தும் சரி, தொழில் சார்ந்தும் சரி, எல்லாத்துக்கும் சீமான் அண்ணன் முன்னாடி போய் களத்தில் நின்று போராடி பல பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்க. ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சியவும் இன்ன வரைக்கும் எதுவும் செஞ்சது கிடையாது. அவங்களுக்கு தேவை மாற்றி மாற்றி ஆட்சி ஆண்டோமா, அப்போதைக்கு நம்ம பொழுத போக்கணுமா, வாக்குறுதியை கொடுத்தோமா, அப்படி தான் போயிருப்பாங்க. எல்லாத்துலேயும் இவ்வளோ ஒரு உறுதுணையாக எந்த கட்சிக்காரங்களும் நிற்கவே முடியாது சீமான் அண்ணன் ஒரு ஆள் தவிர்த்து. சீமான் அண்ணே கட்சி ஆரம்பித்த காலகட்டம் எப்படியாப்பட்ட காலகட்டம்னா மிக கடுமையான காலகட்டம். தமிழ்நாடு முழுக்கமும் ரெண்டு கட்சி ஆட்சி ஆண்டு கொடி கட்டி பறந்துக்கு இருந்தாங்க. அப்போ முழுசு முழுசாக தமிழ்நாடு முழுக்கும் திராவிடமும் சாதி பெருமையும் மத பெருமையும் முழுசாக பரப்பி மூழ்கி போய் கிடந்த காலகட்டம். சீமானே தமிழ் தேசியம் ஏற்றுக்கிட்டு வந்ததப்ப அப்போ பூரா சிரிச்சிருப்பாங்க, இப்பயும் சிரிச்சு தான் இருக்காங்க. தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தனித்துவமாக நீ நின்று என்ன பண்ண போறேன்ட்டு அப்படி நின்றுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமானன் ஆயிருக்காங்க. தமிழ்நாட்டில் சாதி பெருமை, மத பெருமை, திராவிட பெருமை தூக்கிக்கிருந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஒழிச்சிட்டு தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்காண்டி போராடினவங்களையும் தமிழ் பெருமையும் தமிழ் இயக்கத்தையும் நம்ம தமிழ் நாட்டு நம்ம தமிழர்கள் தான் அப்படின்ட்டு உணர்த்தி ஒவ்வொரு ஆளாக மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப ஒரு கடினமான ஒரு காலகட்டம். அப்படி கொண்டு வந்ததை சீமான் அண்ணே இப்போ அருமையான ஒரு தலைவராக வந்து நின்றுருக்காங்க. தலைவர்னு சொன்னாலே ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்படி ஒரு தன்னை பெருமை இல்லாமல் சீமான் அண்ணே இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கடா. மிகப்பெரிய நன்றி தான் நம்ம சொல்ல முடியும். வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நமக்கு இது கிடையாது. மிகப்பெரிய நன்றி தான். நேற்று நேரம் வந்த கட்சி ஆரம்பித்தவங்களாம வெற்றி தலைவருண்டு அவங்களுக்கு அவங்களே பட்டம் சூட்டிக்கிறாங்க. வார்த்தைக்கு வார்த்தை வெற்றி தலைவர் வெற்றி தலைவருண்டு முதல் தேர்தலை கூட இன்ன வரைக்கும் சந்திக்காம வெற்றி தலைவருண்டு பெருமை பீத்திக்கிற இந்த காலத்தில் என்னை தலைவருன்னு சொல்லாதாண்ட ஒரு தலைவர் இருக்காங்கண்டா அது சீமான் தான் இருக்கும். இன்னைக்கு சீமான் அண்ணே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சீமான் அண்ணன் உழைப்பும் அவங்களுக்கு பின்னாடி நின்ற தம்பி தங்கையர் உழைப்பும் தான். அவ்வளோ ஒரு கடினமான ஒரு பாதையிலையும் எந்த ஒரு இதுக்கு அடிப்பணியாமல், எந்த ஒரு பண பலத்துக்கும் சரி, ஆட்சி அதிகாரத்துக்கும் சரி, அடக்குமுறை ஒடுக்குமுறைன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுனது சீமான் அண்ணனுக்கு தான். சீமான் அண்ணனுக்கு அவ்வளோ பண்ணியும் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தனித்துவமாக நிற்கிறாங்கடா அதுக்கு மிகப்பெரிய ஒரு மனதைரியம் தான் வேணும். அது சீமான் அண்ணனுக்கு அதிகமாகவே இருக்குது. நேற்று நேரம் வந்த பல கட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதே தாவேகாவைக்கு அவங்கள மொதல் கூட்டத்திலேயே கூட்டணிக்கு அறிவிச்சு நாங்கள் கூட்டணிக்கு வாங்க, நாங்கள் ஆட்சி அதிகாரம் கொடுக்குறோம், இப்படிலாம் கொடுக்குறப்ப இந்த கூட்டணி பேச்சுக்கோ இந்த பண பேச்சுக்கோ எதுக்குமே இடம் கொடுக்காம தனித்துவமாக நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினது சீமான் அண்ணே. எனக்கு விவரம் தெரிஞ்சு பல பேர் நடிகரும் சரி, பல இயக்கத்துலேயும் சரி, பல பேர் கட்சி ஆரம்பித்து இப்போல்லாம் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, இருக்கிற இடமே தெரியல. சீமான் அண்ணே ஒரு ஆள் மட்டும்தான் உறுதுணையாக ஒரே இப்படியா நான் ஜெயிக்கிறேனோ ஜெயிக்கலையோ தனித்துவமாக நான் தனியாக நிற்பேன், மக்களுக்காண்டி நிற்பேன், மக்களை உறுதுணையாக நிற்பேன், என்னைய நம்பி வாரவங்க வாங்க, இல்லைண்டா போங்க, அப்படித்தான் ஒரு திமிரான பேச்சு தான் சீமான் அண்ணன் இருக்கும். ஒரு ஆள் கணக்காக கையால் விடுறது, பணம் கொடுக்கறது, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிச்சை கேட்குறது, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு பொய்யான வாக்குறுதி கொடுக்குறதுலாம் சீமான் அண்ணன்ட்ட இருக்காது. சீமான் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறப்ப தாயும் நம்ம பிரிக்க முடியாது, மறந்துட முடியாது. அந்த தாய்க்கு மிகப்பெரிய நம்ம காலில் தொட்டு வணக்கம் நான் சொல்லிக்கிறேன், வணங்கிக்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு பிள்ளையை பற்றி தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததுக்கு, தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டு ஒரு இந்த ஒரு குழப்ப நிலையில் இருந்த தமிழ்நாட்டு மக்களை ஒரு தெளிவான நிலைக்கு கொண்டு அந்த ஒரு சீமான் அண்ணன் அப்படி ஒரு தங்க பிள்ளையை பெற்ற அந்த தாய்க்கும் நம்ம மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கோம், நன்றியும் சொல்லிக்கிடுவோம். சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். இன்று போல் என்றுமே இன்னும் வீரியமாக, இன்னும் தனித்துவமாக, இன்னும் ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டில் வேரூன்றி நிற்கணுன்ட்டு எல்லாரும் மாதிரி நானும் விரும்புகிறேன், வேண்டிக்கிறேன்.